ஆர்ட்ஸ் காலேஜு, அக்ரி கா காலேஜு அறிவிப்பு வரணும். அறிவிப்பு வரலைன்னா இவருடைய அறிவிப்பு வந்துடும். என்ன அறிவிப்பு? நன்றி வணக்கம், வெளியேறுகிறேன். இந்த அஞ்சு வருஷம் நான் MLA இருந்து நான் இந்த க கல்லூரி வாங்கி கொடுக்கலைன்னா நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் நான் நிற்க முடியாது.
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் திமுகவிலிருந்து முரண்படுறாரு. என்ன காரணம்? எதனால் அவருக்கு அணி மாறணுன்ற எண்ணம் வந்ததுனால அப்படி செயல்படுறாரா, இல்லை என்ன தான் பிரச்சனை?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு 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 மாத காலமாக வேல்முருகனுடைய மாவட்ட செயலாளர்கள் மீது பழைய வழக்கு தோண்டி எடுக்கப்படுகிறது.
இது
திமுக செய்தி, கூட்டணி கட்சி தானே. ஆ அப்போது என்ன காரணம்னா, நாம் தமிழரிலிருந்து விலகிற அத்தனை பேரும் போய் சேர்ற இடம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி.
திட்டமிட்டு இவர் இணைக்கிறாரா, தானாக போய் சேர்றாங்களா?
தானாக போய் சேர்றாங்க.
ஓகே.
இணைக்கெல்லாம் முடியாது.
ம்
அவர்கள் என்ன என்ன ஆட்டு மந்தைகளா, இல்லை மாட்டு மந்தைகளா? அவ அப்போ அவர்களுக்கு ஒரு மாற்று கட்சி வேணும். மாற்று கட்சி தலைவன் ஒரு நல்ல தலைவனாக இருக்கணும், அரவணைக்கக்கூடிய தலைவனாக இருக்கணும், எளிமையான தலைவனாக இருக்கணும், கொள்கை உறுதியுள்ள தலைவனாக இருக்கணும், ஈழ போராட்டத்துக்கான தலைவனாக இருக்கணும்.
ம் ஓகே.
வேல்முருகனை இப்போ எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, என்ன கேட்குறாருன்னா, பண்ருட்டி தொகுதி பண்ருட்டியார் காலத்திலே கிடையாது அரசு க க கல்லூரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கிடையாது, வேளாண்மை கல்லூரி கிடையாது.
ம்
ரெண்டும் எனக்கு வேணும்னு நான் கேட்குறேன். திட்டமிட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்? ஏன் நான் வளர்ந்துருவேன், என் கட்சி வளர்ந்துடும், அந்த சமூகம் என் மீது அன்பாக இருக்கும்.
ம்
அப்போது மீண்டும் திமுக யாராவது ஒரு வேட்பாளரை போட்டு அங்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கான திட்டம் போடுறீங்களே தவிர நான் வளர்ந்துடக்கூடாது.
ஓகே.
இந்த கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்
இவர் இவர் கேட்டதெல்லாம் இவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டா நிரந்தரமாக அந்த தொகுதி இவருக்கே சொந்தமானதாக ஆகிடும்.
ஆ அதை திமுக விரும்பலை.
அதை விரும்பலை திமுக.
அப்போ எதுக்கு திமுக ஒட்டிகிட்டு இருக்கணும்னு அவர் கேட்குறாரு. நான் இன்னைக்கு குழந்தையா குட்டியா பொண்டாட்டியா பிள்ளையா எதுவும் இல்லை, நான் ஒரு சன்னியாசி. ஆ நான் ஒரு சன்னியாசி.
ம்
அப்போ இனி இருக்கிற காலத்தில் அந்த மக்களுக்கு எதாவது செஞ்சுட்டு போகிறேன்.
இல்லை, வன்னியர் மக்களுடைய
இல்லை, வன்னியர் மக்களை தாண்டி இப்போ அவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்துட்டார்.
இல்லை சார், இவங்க திமுக அந்த அந்த செல்வாக்கை இழப்போன்ற ஒரு பயம் இல்லையா, அச்சம் இல்லையா?
இல்லை, அது திமுக பொறுத்து என்ன நினைக்கிறதுனா, வேல்முருகன் வளருவதை விட திமுக தான் வளரும்.
ம் ஓகே.
அந்த சின்னத்துக்கு தான் மரியாதையாக இருக்கணும். யார் உதவி சொல்லி, இவரே உதவி சொல்லி தான் ஜெயிச்சார். அப்போது இவர் இவர் வேறு எந்த வேட்பாளரை போட்டாலும் பண்ருட்டி ஜெயிக்கணுமே தவிர வேல்முருகன் ஜெயிக்கக்கூடாது. வேல்முருகனுக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாது.
ம்
ஆர்ட்ஸ் காலேஜ் வாங்கி கொடுத்தா அது அவர் அவர் கிரெடிட் ஆயிரும்.
அக்ரி கல்ச்சர் காலேஜ் வாங்கி கொடுத்தா அது அவர் கிரெடிட் ஆயிரும்.
ம்.
அப்போது திட்டமிட்டு திமுக என்னை பழி வாங்குதுங்கிறார்.
ஓகே.
அப்போ பழி வாங்குதுன்னா இப்போ இவருக்கு திருமாவுக்கு அந்த அடையாளம் இல்லை, தமிழ் தேசிய அடையாளம் இல்லை. சீமான்ட்டு இருக்கிற தமிழ் தேசிய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக ப ப பறி பறி போகுது.
மறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பறி போகுது.
சினிமாக்காரனை போய் தமிழ் தேசியம் தேட மாட்டான், விஜயை தேட மாட்டான். அப்போ தமிழ் தேசிய அரசியல்னு வருகிற ஒரே தலைவன் வேல்முருகன் தான். ஏன்னா ஈழ போராட்டம், பாட்டாளி மகிழ்ச்சி போராட்டம், முந்திரி தோப்பு தமிழரசன் போராட்டம், இப்படி இதெல்லாம் துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்து சொல்லி இவர் போகவே இல்லை.
ம்.
கடலூர் வந்தார், அங்கேயும் போகலை. போக வேண்டாம், எனக்கு தேவையில்லை, போக வேண்டிய தேவையில்லை, என்னுடைய கோரிக்கை என்னுடைய மக்களுக்காக நிறைவேற்றாத அரசு எனக்கு தேவையில்லைங்கிறார். ஆ
நேரடியாக நிராகரிக்கிறார்.
நேரடியாக சொல்கிறாரு. பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு க கல்லூரி வேணும், அதை யூனிவர்சிட்டியாக மாற்றணும் எதிர்காலத்தில்.
கல்லூரி வேணும். ஓகே. ஆனால்
தன்னுடைய கோரிக்கை நிறைவேற்று நிறைவேற்ற திமுக மறு மறுத்தால் வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டார்.
ம்.
அப்போ ஒன்று, இந்த நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அங்கே ஆர்ட்ஸ் காலேஜு அக்ரி கா காலேஜு அறிவிப்பு வரணும். அறிவிப்பு வரலைன்னா இவருடைய அறிவிப்பு வந்துடும். என்ன அறிவிப்பு? நன்றி வணக்கம் வெளியேறுகிற அந்த அறிவிப்புக்காக காத்திருக்கார்.
ம்.
அது தொகுதி மக்களுக்கான அறிவிப்பு, தொகுதி மக்களுக்கான அறிவிப்பு.
ஓகே. ஓகே.
இந்த அஞ்சு வருஷம் நான் MLA இருந்து ஏன் நான் இந்த க கல்லூரி வாங்கி கொடுக்கலனா நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் நான் நிற்க முடியாது.
MLA பதவியை ராஜினாமா பண்ண.
ஆ ராஜினாமா பண்ண தயாராக இருக்கார்.
ஓகே.
ஏன் என்ன காரணம்னா என்னுடைய கோரிக்கை, என்னுடைய மக்களுக்கான கோரிக்கை, என்எல்சி கோரிக்கை. என்எல்சி இவர் போராடும் போது ஆளுங்கட்சி பேக் அடிக்குது,
ஓகே. ஒருவேளை இவர் ரிசைன் பண்ணார்னா MLA பொறுப்பை, அந்த மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்குமா?
பெரிய வரவேற்பு இருக்கும். மக்களுக்கு என்னால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. என்எல்சி போராட்டம், என்எல்சி போராட்டத்தை நிலம் கொடுத்தவனுக்கு வேலை வாய்ப்பு கொடு, நிலம் கொடுத்தவனுக்கு இழப்பீடு கொடுன்னு கேட்குறாரு. அப்படி போராட்டத்தை கூர்மைப்படுத்துகிற பொழுது நீங்கள் திமுகவை இறங்கி அந்த போராட்டத்தை நசுக்குது. ஏன் நசுக்குது? வேல்முருகன் பேர் வாங்கிடக்கூடாது, வேல்முருகன் என்எல்சி போராட்டத்தில் வெற்றி பெற்றக்கூடாது. நீங்கள் அதில் பாமக காலாவதி ஆகி போச்சு. பாமகவை சுரங்கத்துறை அமைச்சரை சண்முகம் வராரு. வந்த காலத்தில் அந்த மக்களுக்கு இழப்பீடு வாங்கி கொடுக்கல, வேலையும் வாங்கி கொடுக்கல. இப்போ இவர் போ அதை போராடுறாரு. ரெண்டாவது டிஎன்பிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேட்டிங்கன்னா இந்தியா முழுக்க அந்தந்த ம மண்ணின் மைந்தனுக்கு தான் வேலை, தமிழ்நாடு அரசில் வேலை.
ம்.
ஆனால் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிறபோது நம்ம பிஜேபி குருமூர்த்தி பேச்சை கேட்டு மற்ற மாநிலத்தவனெல்லாம் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அதிகாரியாக மாறலாங்கிறாரு. அதை தடுத்தவர் போய் டிஎன்பிஎஸ்சி பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பூட்டை உடைச்சி கலாட்டம் பண்ணதை எந்த கட்சியும் பண்ணல. யார் பண்ணா?
வேல்முருகன்.
வேல்முருகன் தான் பண்ணார். எட்டு மணி நேர வேலை ப அதாவது எட்டு மணி நேரம், அதாவது இப்போ சம்பளத்தை வாங்கிட்டு பன்னெண்டு மணி நேரம் உழ.
வேலை பன்னெண்டு மணி நேரமா?
இதை இதை சட்டமன்றத்தில் பெரும் போராட்டம் பண்ணி தடுத்தவர் வேல்முருகன். இப்படி அப்போ ஆளுங்கட்சிக்கு அத்தனை விஷயங்களையும் செவிடன் காதில் ஊதிய சங்காக அரசனுடைய கவனத்துக்கு நீங்கள் முதலமைச்சர் கேட்கக்கூடிய ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற பதவியை மக்கள் எனக்கு வாக்களித்தான். மக்களுக்கு நான் பயன்படுத்தாமல், மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல், மக்களுடைய அடிப்படை தேவையான கல்லூரி இதுக்கு என்னால் எந்த பலனையும் மக்களால் மக்களுக்காக நான் வாங்கி கொடுக்க முடியலன்னா எதுக்கு இந்த பதவி? இந்த பதவிக்கு வந்ததே மக்களுக்கு ஏதாவது போராடுவதற்கு தான். இதுதான் அவருடைய வேண்டுகோள்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.